உலக முதியோர் தினத்தில் வயதில் முதிர்ந்த, அனுபவத்தில் முதிர்ந்த, பண்பில் முதிர்ந்த முதியோர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நம்மை வளர்த்துவிட்ட பெரியவர்களுக்கு பணமோ பதவியோ தேவையில்லை. நாம் காட்டும் அன்பும் பாசமும் அரவணைப்பும் தான் தேவை. அது இன்று மட்டுமல்ல, என்றுமே தொடர்ந்தால் அதுதான் அவர்களின் சொத்து, அவர்களின் சந்தோஷம். நம் முகம் வாடாமல் வளர்த்தவர்களின் முகம் மட்டுமல்ல, அகமும் வாடாமல் பார்க்க வேண்டியது நம் கடமை என்று உணர்ந்து பெரியவர்களை பேணி பாதுகாப்போம். அவர்களின் அறிவுரையும் ஆலோசனையும் மட்டுமல்ல நம் சொத்து, அவர்களும் விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் என்பதை உணர்ந்து அந்த பொக்கிஷத்தை பாதுகாப்போம்.